ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜுமாவினுடைய தினத்தில் சிறப்பு வாய்ந்த அல்லாஹினுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கிற அத்தனை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமினான அடியார் அவர்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகள், குணநலங்கள், பழக்க வழக்கங்கள் குறித்து அவன் இறக்கி அருளிய அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய நமக்கு பண்புகளையும் பண்பாடுகளையும் நமக்கு சொல்லித் தருகிறான். அதிலே ஒரு பண்புகள், அதிலே ஒரு அஹ்லாக், நல்ல பண்பாக அல்லாஹ் சொல்லுவது, ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவர் அவர் வாழுகின்ற காலமெல்லாம் நம்பகத்தன்மை உள்ளவராக இருப்பார், அமானத்தை பேணக்கூடியவராக இருப்பார், பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நிலைகளும் ஒரு நம்பிக்கையாளராக ஒரு முஃமின் இருப்பார். அப்படிப்பட்ட முஃமின் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் என்று அல்லாஹு தாலா தன் மறையிலே திருக்குர்ஆனிலே அல்லாஹு தாலா சுட்டி காட்டியிருக்கிறார். மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தினமாகவும், மே 5 வணிகர்களுக்கென்ற ஒரு தினமாகவும் அனுசரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே மையப்படுத்தி அமானிதம் பேணுதல் என்பது நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் எல்லா விஷயங்களிலும் இருக்க வேண்டும். அனைத்து நிலைகளிலும் ஒரு முஃமினான அடியார் நம்பிக்கைக்குரியவனாக இருக்க வேண்டும்.
எல்லா துறையிலும் நாம் எதிர்கொள்ளுகின்ற வியாபார துறைகளாக இருந்தாலும், குடும்ப துறைகளாக இருந்தாலும், பொது வாழ்க்கையாக இருந்தாலும், ஒரு முஃமினை பொறுத்தவரை ஒரு முஃமின் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்விடத்திலே வெற்றியடைந்த முஃமினாக இருக்க வேண்டும் என்றால் அவன் நம்பிக்கைக்குரியவனாக இருப்பார். அவரை நம்பினால் அவர் எனக்கு மோசடி செய்ய மாட்டார். அவரை நம்பினால் நான் என்னுடைய நம்பிக்கைக்கு அவர் பாத்திரமாக இருப்பார். அவரை நம்பினால் எந்த விதத்திலும் கைவிட மாட்டார், மோசடி செய்ய மாட்டார், நம்பிக்கையை பாழ்படுத்த மாட்டார் என்ற ஒரு நிலையில்தான் ஒரு முஃமினான அடியாருடைய பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நிறைய இடங்களிலே அல்லாஹு தாலா பல்வேறு விதமான வகைகளின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். ரசூல்மார்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் சொல்ல பொழுது ரசூலுன் அமீன் என்று சொல்லுவான், நம்பிக்கைக்குரிய இறை தூதர்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது ரூஹுல் அமீன் என்று சொல்லுகிறான், நம்பிக்கையான அவர் ஒரு மலக்கு என்று சொல்லுவான். அதே போல நல்லடியார்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் நம்பிக்கையாளராக இருப்பார்கள் என்று திருமறையில் அல்லாஹ் பதிவு செய்வான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பற்றி ஒரு வரலாற்றில் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது மதியன் நகரத்திலே இரண்டு பெண்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் உதவி செய்தார்கள். உதவி செய்ததின் வெளிப்பாடாக அந்த ரெண்டு பெண்மணிகளும் தன்னுடைய தந்தையிடத்தில் போய் சொல்லுகிறார்கள், தந்தையே, யா அபத்தி இஸ்தஅஜர்ஹு அன்ன கைர மன் இஸ்தஅஜர்த மினல் கவியில் அமீன். அந்த ரெண்டு பெண்மக்கள் போய் சொல்லுகிறார், தந்தையே, இந்த மாதிரி எங்களுக்கு உதவி செய்த இந்த மனிதர் இருக்கிறாரே, அவர் நம்பிக்கையாளர், அவர் பலசாலியாக இருக்கிறார். கவியுன் அமீனுன், நம்பிக்கையாளராக இருக்கிறார், பலசாலியாக இருக்கிறார். அதனால் அவரை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கூலிக்கு வேலைக்கு நீங்கள் வச்சுக்கங்க, ஏதாவது வேலைக்கு இவரை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று ஒரு பெண் தன்னுடைய தந்தையிடத்தில் சொன்ன நிகழ்வு அல்லாஹ் குறிப்பிடுவான். அவருடைய தந்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க திரும்ப தன்னுடைய மகளிடத்தில், சரி அவர் எப்படி நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு சொல்கிற, நீங்கள் கொஞ்ச நேரம் தான் பழகி இருக்கிறீங்க, அதுக்குள்ளே எப்படி அவர் நம்பிக்கைக்குரியவர் என்றும் எப்படி அவர் பலசாலி என்றும் சொல்லுகிறார் என்று கேட்ட பொழுது தஃசீரில் எழுதுவார்கள், அந்த பெண் சொன்னார்களா, இது மாதிரி நாங்கள் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்காக வேண்டி அங்கே நின்றிருந்தோம். அங்கே நின்றிருந்த சமயத்தில் அங்கே ஒரு பெரிய கல் இருந்தது. அதை ஒரு 4-5 நபர்கள் சேர்ந்து தான் அதை ஒதுக்கிவிட்டு தண்ணீர் பிடிக்கின்ற சூழ்நிலை இருந்தது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மனிதர் இருக்கிறாரே, இவர் ஒரு ஆளாக வந்து என்ன செய்தார், அந்த கல்லை நகர்த்தி விட்டு எங்களுக்கு தண்ணீர் இறைத்து கொடுத்து உதவி செய்தார். அங்கே அவருடைய பலத்தை நாங்கள் பார்த்தோம். அவருடைய நம்பிக்கைக்குரியவர் என்று எப்படி நாங்கள் சொல்லுகிறோம் தெரியுமா? இந்த மாதிரி உங்கள்கிட்ட நாங்கள் அழைச்சிட்டு வர்றப்ப அவர் முன்னால் போனார், நாங்கள் முதல்ல நாங்கள் வந்து முன்னால் போனோம், அவர் பின்னால் வந்தார். அவர் இந்த கிளம்புறப்ப இந்த பயணத்தில் அவர் சொல்லுகிறார், இது மாதிரி நான் முன்னால் போகிறேன், நீங்கள் எனக்கு முன்னால் நடந்து போனீங்கன்னு சொன்னால் உங்களை நான் பார்க்குற மாதிரி இருக்கும், உங்கள் மீது என்னுடைய பார்வை படும், அதனால் நான் முன்னால் செல்கிறேன், நீங்கள் பின்னால் பாதையை வழிகாட்டி கொண்டே நீங்கள் வாருங்கள் என்று இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் எங்களை கூட்டிக் கொண்டு வந்தார். இதனால் அவரை நாங்கள் என்ன செய்கிறோம், நம்பிக்கைக்குரியவராக நாங்கள் பார்த்தோம் என்று திருமறை குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லி பதிவு செய்வார். இப்படி ரசூல்மார்களை பற்றி அல்லாஹ் பதிகின்ற பொழுது அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன் நாம் பிரபலமாக கேள்விப்பட்ட அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட நபித்துவம் கொடுக்கப்படுவதற்கு முன்னால் எல்லா மக்களாலும் அழைக்கப்பட்ட ஒரே வார்த்தை என்ன? அல் அமீன் என்று சொல்லுவார்கள். நம்பிக்கையான ஒரு மனிதர் யார் என்றால் அன்றைக்கு மக்காவிலே முஹம்மதைத்தான் காட்டுவார்கள் எல்லா மக்களும். ரசூலுல்லாஹ் நபித்துவத்தை எடுத்து வைப்பதற்கு முன்னால் மனிதத்துவத்தை எடுத்து வச்சோன்னா அவங்களை ஏற்றுக்கிட்டவங்க ஏற்றுக்கலாதவங்க பல பேர் இருந்திருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னால் அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள் தெரியுமா? சமூகத்துக்கு மத்தியிலே எந்த பண்பாடோடு, எந்த பழக்கங்களோடு, எந்த அஹ்லாக்குகளோடு அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள் என்றால், நான் ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதர், நம்பிக்கையாளர், உங்களுக்கு நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய வரலாறுகளின் மூலமாக நாம் காண முடிகிறது. அருமையானவர்கள். அதனால முஃமினை பொறுத்தவரை நம்பகத்தன்மை என்பது அவரிடத்தில் இருக்க வேண்டிய ஆக உயர்ந்த ஒரு பண்பாடு. அனைத்து துறைகளிலும் இருக்க வேண்டும். அனைத்து துறை, குறிப்பாக கொடுக்கல் வாங்கலிலே, குறிப்பாக நாம் புழங்குகின்ற வியாபாரங்களிலே, நாம் பேசுவதிலே உண்மையாளராக, நேர்மையாளராக, நம்பகத்தன்மை உள்ளவராக ஒரு முஃமின் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு முஃமின் அப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு என்ன செய்திருக்கிறார்கள், வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அதனால தான் அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், லா ஈமான லிமல்லா அமானத்த லஹு. யாரிடத்துல அமானிதத்தை, இந்த நம்பகத்தன்மையை பாதுகாக்க முடியவில்லையோ அவரிடத்துல ஈமானே இல்லை, அவருடைய ஈமான் கேள்விக்குரியதாக இருக்கிறது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஈமானோடு சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். ஏன்னா குர்ஆன்ல நம்ம தொழுகையை பற்றியோ மற்ற இபாதத்துகளை பற்றியோ நீண்ட நெடிய வசனங்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லவில்லை. குர்ஆனிலேயே ஆக பெரிய வசனங்கள் எதை பற்றி பேசுகிறது தெரியுமா? கொடுக்கல் வாங்கலை பற்றி தான் பேசுகிறது, கடனை பற்றி தான் அல்லாஹ் பேசுகிறார். நீங்க அதுல சரியாக இருங்க, ஏன்னா அதுல தான் நிறைய நபர்கள் ஃபெயில் ஆகி விடுகிறார்கள். இபாதத்தில் நாங்கள் சரியாக இருக்கிறோம், வணக்க வழிபாடில் நாங்கள் சரியாக இருக்கிறோம் என்று ஒரு பக்கம் இருந்துவிட்டு இன்னொரு திசையிலே கொடுக்கல் வாங்கலிலே மோசடி செய்வது, ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, இது போன்ற அத்தனை தீய பழக்கங்களும் அவரிடத்திலே குடிகொண்டிருந்தால் அவன் பரிபூரண ஈமானை அடைந்து கொள்ள முடியாது, பரிபூரண முஃமினுடைய தன்மை அவனிடத்தில் இருக்காது என்பதை இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு காட்டுகிறது. ஒரு முஃமின், வெற்றி அடைந்த முஃமின் அப்படித்தான் இருப்பார். வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். ஒரு வெற்றியான முஃமின் எப்படி இருப்பார்? அல்லாஹ்விடத்திலே வெற்றி அடைந்த முஃமின் எப்படி இருப்பார்? வெறுமனே இபாதத்தில் மட்டும் நான் உயர்ந்திருக்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன், சரியா தொழுதுட்டேன், எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அதற்கு அப்பால் இருக்கிற மிச்ச 90% அத்துணை விஷயங்களிலும் அத்துணை வழிபாடுகளிலும் அவன் தவறிழைத்தான் என்று சொன்னால் நம்பிக்கைக்கு அவன் பாத்திரமாக விளங்கவில்லை. நம்பிக்கை மோசடி செய்து கொண்டு பிறரை ஏமாற்றி கொண்டு வாழ்ந்தான் என்று சொன்னால் அவனுடைய ஈமான் சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறது. திருக்குர்ஆனிலே இரண்டு வசனங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்றான், ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அல்லாஹ் ஏவுகிறான். என்ன தெரியுமா? இன்னல்லாஹ யஅமுருக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை ஏவுகிறான். எதற்கு? அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, நீங்கள் உங்களுடைய அமானிதங்களை அதுக்குரியவரிடத்திலே சரியான முறையில் நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள் என்பதை உங்களுக்கு எல்லாம் அல்லாஹ் ஏவுகிறான் என்று அல்லாஹுடைய வசனம் திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். இது யாருடைய ஏவல்? அல்லாஹுடைய ஏவல். அல்லாஹ் அந்த வார்த்தையே போட்டு சொல்லுகிறான், அல்லாஹ் யஅமுருக்கும், நான் நிச்சயமாக உங்களை ஏவுகிறேன், நிச்சயமாக நான் உங்களை ஏவுகிறேன், நீங்க இப்படி செய்யுங்க, இப்படி நடங்க, உங்களுடைய விஷயங்களிலே உங்களுக்கு மத்தியிலே வாழுகின்ற காலகட்டத்திலே அமானிதங்களை பேணக்கூடியவர்களாக நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் வாழுங்கள் என்பதை அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், ஏவுகிறான். இப்ப யாருடைய கட்டளை? அல்லாஹுடைய கட்டளை. இந்த வசனத்தினுடைய பின்னணி என்ன தெரியுமா? தஃப்சீர் இப்னு கசீரிலே எழுதுவார்கள், ஃபத்தஹ் மக்கா, மக்கா வெற்றி அடைந்த சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் மக்கா ஃபத்தஹ் மக்கா, மக்காவை வெற்றி கொண்டு மக்காவிற்குள் வருகிறார்கள். காபாவினுடைய சாவி உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் இருக்கிறது. சாவியை வாங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாக்குள்ளாக அப்படி செல்லுகிறார்கள். போகிற வழியிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் சொல்லலாம், மக்காவில் பல்வேறு விதமான பொறுப்புகள் பல குடும்பத்தார்கள் செய்து வருகிறார்கள். நாங்கள் மக்காவிற்கு வருகின்ற ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுகின்ற, உணவு தயார் செய்து கொடுக்கிற பொறுப்புகளை எங்களுடைய குடும்பத்தார்கள் பார்த்துக்கிறாங்க. சாவியினுடைய பொறுப்பையும் எங்களிடத்திலே கொடுங்களேன் என்று சொல்லி கேட்டுட்டு விட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாக்குள்ளே போயிட்டாங்க. காபாக்குள்ளே போய் அனைத்தையும் சுத்தம் செய்கிறார்கள். எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு ரெண்டரைக்காய் தொழுகிறாங்க. தொழுதுட்டு வெளியிலே வருகிறார்கள். வெளியில வரும்பொழுது இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டே வருகிறார்கள். அப்போதான் அல்லாஹு தாலா காபாவுக்கு வைத்து இறக்கிய வசனம் தான் இந்த வசனம். இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே வராங்க. நிச்சயமாக அல்லாஹ் அந்த பொறுப்புகளை அதற்கு தகுதியான இடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள், அவங்கள்ட்டே இருக்கணும் அப்படிங்கிற கருத்தின் அடிப்படையாக கொண்டு அல்லாஹு தாலா என்ன செய்தான், இந்த ஆயத்தை இறக்கிட்டான். அதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலேயே திரும்ப கொடுத்து, கியாமத்து நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் தான் இந்த பொறுப்பு இருக்க வேண்டும், கியாமத்து நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் அந்த சாவியினுடைய பொறுப்பு இருக்க வேண்டும் என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பொறுப்பை அவரிடத்திலே திரும்ப ஒப்படைத்து விடுகிறார்கள் என்று இந்த வசனத்தினுடைய பின்னணிகளை நமக்கு என்ன செய்கிறார்கள், நமக்கு விரிவுரையாளர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்றால், நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் அவரிடத்திலே சரியான நம்பிக்கையாளராக இருக்கிறார் என்றால் அவரிடத்திலே பொறுப்பை சரியானவரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்லித் தருகிறான். அப்ப இந்த ஆயத்துல முக்கியமான விஷயம் அல்லாஹ்வுடைய ஏவல். இன்னல்லாஹ யஅமுருக்கும், அல்லாஹ் ஏவுகிறான், உங்களுடைய அமானிதங்களை, உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட விஷயங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய ஏவல் என்பதை நம்ம உள்ளத்துல முதல்ல பதிய வச்சுக்கணும். இது ஒரு வசனம் குர்ஆனிலே அமானத்தை பற்றி பேசுவது. இன்னொரு ஆயத்துல அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், இன்னா அரதுனல் அமானத்தை, அதாவது வானங்களை அல்லாஹ் படைத்தான். மனிதனை எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ் வானங்களை படைத்தான், பூமியை படைத்தான், மலைகளை படைத்தான், எல்லா படைப்பையும் படைச்சிட்டு வானத்திட்ட கேட்டான், உங்களிடத்துல ஒரு அமானிதத்தை நான் கொடுக்கிறேன், நீங்க ஏத்துக்கிறீங்களா? அது என்ன அமானிதம் என்று வானம் கேட்டது. அல்லாஹ் சொன்னான், இது மாதிரி அந்த அமானிதம், அதை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதை நீங்கள் செய்யாமல் தவற விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நரகத்தில் தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். இல்லை அப்படின்னு சொல்லி வானங்கள் ஏற்க மறுத்தது. பூமி இடத்திலே கேட்டான். அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்றான், இன்னா அரதுனல் அமானத் அல சமாவாதி வல் அர்தி வல் ஜிபால், நாங்கள் வானத்திடத்திலும் பூமியிடத்திலும் மலைகளிடத்திலும் நாங்கள் கேட்டோம், ஒரு அமானிதத்தை நான் தருகிறேன், நீங்கள் ஏத்துக்கிறீங்களா? அது என்ன அமானிதம்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த அமானத் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லுவார்கள், கடமைகள் என்று சொல்லுவார்கள். மார்க்கத்திலே நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள், அதைத்தான் அல்லாஹ் அமானிதமாக வானத்திடத்திலே காட்டான், பூமியிடத்திலே கேட்டான், மலைகளிடத்திலே கேட்டான், எதுவும் ஏற்க மறுத்தது, அமானிதத்தை ஏற்க மறுத்தது. வஹமலஹல் இன்சான், மனிதன் அதை சுமந்து கொண்டான், மனிதன் ஏத்துக்கிட்டான், எதுவுமே மறுத்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹு தாலா இது மாதிரி அமானிதத்தை உங்களுக்கு நான் ஒப்படைக்கிறேன், நான் ஒரு அமானிதத்தை நான் உங்களுக்கு தர்றேன், அதை நீங்க பாதுகாத்துக்கங்க, வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டப்ப என்ன அமானிதம் யா அல்லாஹ் என்று கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், இதே மாதிரி அதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நன்மை இருக்கிறது, சொர்க்கம் கிடைக்கும், ஆனால் அதை நீங்கள் தவற விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிற, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஷரியத் நமக்கு உண்டான மிகப்பெரிய, அது பெரிய நம்பகத்தன்மை நம்ம இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய கடைசியில் அல்லாஹ் அப்படி சொல்லுவான். ஆனால் நிறைய மனிதர்கள் அந்த அமானிதத்தை பாழ்படுத்தி விட்டார்கள். நிறைய மனிதர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த அமானிதத்தை வீணாக்கி விட்டார்கள், வேஸ்ட் ஆக்கிட்டாங்க என்று சொல்லி அல்லாஹு தாலா அந்த வசனத்தினுடைய இறுதியிலே சொல்லி முடிப்பான். இப்ப இந்த ரெண்டு வசனங்களும் மிக முக்கியமான ஒரு வசனங்கள். அதனால் அருமையானவர்கள், இதிலிருந்து நாம எல்லா நம்மளை சார்ந்திருக்கிற அத்தனை விஷயங்களும் அமானத்துனா அதுதான் ஆரம்பத்தில் நம்பகத்தன்மை என்ற அர்த்தம். இந்த நம்பகத்தன்மை அமானத் அப்படிங்கிறது எல்லா அமல்களிலும் சரி, கொடுக்கல் வாங்கலிலும் சரி, அனைத்து இடத்துல நம்பகத்தன்மை இருக்க வேண்டும். நண்பர்களுக்கு மத்தியிலே நம்பகத்தன்மை இருக்க வேண்டும். பொதுமக்களுக்கு மத்தியில நம்பகத்தன்மை, இவர் நம்பலாம், இவர் உண்மையாளர், நம்பிக்கையாளர் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முஃமின் இருக்க வேண்டும், தம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹும் ரசூலும் என்ன செய்கிறார்கள், நமக்கு கட்டளையிடுகிறார்கள். அதுல அல்லாஹுடைய விஷயத்தில் நம்பகத்தன்மைகள் தான் நான் முன்பது சொன்னது. அல்லாஹுடைய விஷயத்தில் நம்பகத்தன்மைனா என்ன? அல்லாஹுடைய அடியார்கள் நம்மெல்லாம், அல்லாஹுடைய அப்தியர்கள் நாமெல்லாம் அல்லாஹுடைய அடியார்கள், அப்தாக நாம் இருக்கிறோம். அந்த அப்தியத்தோடு நாம் உலகத்தில் வாழ்வதுதான். அப்தியத்தோடு வாழ்றதுன்னா அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதுதான் அப்தியத், அடிமைத்தனம். ஒரு அடிமை, ஒரு எஜமான் இருக்கிறார்னா அவர் கீழே அடிமை இருக்கிறார்னா அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். அவர் செய்யாட்டி இவர் சத்தம் போடுவார், திட்டுவார். அல்லாஹ் நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறார் நிறைய அமல்களை. ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகைகளை கடமையாக ஆக்கியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதை பால்படுத்த இருக்கிறோம். அந்த அல்லாஹுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக நாம் ஆகுவது கிடையாது. தொழுகையை வீணடிக்கின்ற பொழுது அங்கு அமானிதத்திற்கு நாம் மாறு செய்கின்றோம் இறைவனுடைய விஷயத்திலே. அப்ப இறைவனுடைய விஷயத்திலும் நாம் என்ன செய்ய பல்வேறு விதமான வகையில் முதல்ல தொழுகையை நிறைவேற்றணும். ரெண்டாவது அந்த தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றணும். ஏனோ தானோன்னு தொழுதுட்டு போறது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிலருடைய தொழுகைக்கு அல்லாஹு தஆலா பரிபூர்ண நன்மையை கொடுப்பான், சிலருடைய தொழுகைக்கு அதனுடைய பாதி ஒரு சில நன்மைகள் அவருக்கு கிடைத்துவிடும். சிலருடைய தொழுகை அவர்களுக்கு எதிராகவே திரும்பிவிடும். அவன் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் அந்த தொழுகை இதை நீ பாழாக்கி விட்டாய் என்று சொல்லும், என்னை நீ வீணாக்கி விட்டாய், என்னை நீ வீணாக்கி விட்டாய் என்று சொல்லி அந்த தொழுகை அந்த மனிதனை பார்த்து சொல்லும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய தொழுகையின் நிலைமை எப்படியாக இருக்கணும், அதோடு சேர்ந்து நிறைவேற்றும் பொழுதுதான் நாம் அல்லாஹுடைய விஷயத்தில் அமானத்தை பேணக்கூடியவர்களாக இருந்தோம். அப்ப இபாதத்துடைய விஷயத்திலும் சரி, அகீதாவினுடைய கொள்கையினுடைய விஷயத்திலும் சரி, நாம் கொண்டிருக்கிற கொள்கையில் உறுதியாக நிலைத்திருப்பதும், ஓரிரை கொள்கையிலே நிலைத்திருப்பதும், அவனுடைய கட்டளைகளை ஏற்று நடப்பதும், அவன் தவிர்ந்திருக்க சொன்ன பாவங்களை எல்லாம் விட்டு தவிர்ந்து வாழ்வதும் தான் அல்லாஹுடைய விஷயத்திலே நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்பகத்தன்மையானவர்கள் என்று அர்த்தம். அடுத்த அடியார்களுடைய விஷயத்தில் நம்பகத்தன்மையானவர்கள் என்பது கொடுக்கல் வாங்கலின் மூலமாக, அடியார்களிடத்திலே நடந்து கொள்கின்ற அஹ்லாக்குகளின் மூலமாக. ஒரு அடியானுடைய என்பதுதான் அடியார்களுக்கு மத்தியில செய்கின்ற அமானத்து என்ன அப்படிங்கிறத விரிவுரையாளர்கள், மார்க்க அறிஞர்கள் விளக்கி சொல்லும் பொழுது ஒரு 2-3 வகையாக பிரித்து சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? பிற மனிதனுடைய கண்ணியத்தை சீர்குலைப்பது, அவனை திட்டுவதின் மூலமாகவோ, அவனை பற்றி புறம் பேசுவதின் மூலமாகவோ, அவனை பற்றி அதாவது அவனுக்கு செய்கிறான், பிற மனிதனுக்கு செய்கின்ற அந்த கடமைகளை அந்த அமானத்துகளிலிருந்து அவன் மாறு செய்து விட்டான் என்று மார்க்க அறிஞர்கள் என்ன சொல்லுவார்கள்? பிற மனிதனுடைய அமானத்தை பேணுகின்ற விஷயங்களை பற்றி விளக்கம் சொல்லும் பொழுது இப்படி சொல்லித் தருவார்கள். அதனால பிற மனிதர்களிடத்தில் அமானிதத்தோடு நடந்து கொள்வது, நம்பிக்கையாளராக நடந்து கொள்வது அப்படிங்கிறது என்ன? அடுத்தவருடைய உரிமைகள் விஷயத்தில் நாம் சரியாக இருப்பதும், அடுத்தவருடைய மான மரியாதைகளுடைய விஷயத்திலே நாம் கண்ணியமாக நடந்து கொள்வதோ, திட்டுவதோ, பேசுவதோ, புறம் பேசுவதோ, இதன் மூலமாக அவர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருப்பதும் தான் அடியார்களுடைய விஷயத்தில் என்ன செய்கிறது, நாம அவனுடைய அமானத்தை நம்பகத்தன்மை உள்ளவராக வாழ்வது. இல்லை என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக ஒரு எச்சரிக்கை செய்தார். நாளை மறுமையில் அல்லாஹ் அடையாளம் இடுவான், நாளை மறுமையில் ஒரு கொடி நடப்படும் அவரிடத்தில், யாரிடத்திலே, யார் யாரெல்லாம் மோசடி செய்தார்களோ, நம்பிக்கைக்கு மோசடியாக உலகத்திலே நடந்து கொண்டார்களோ, பெருமானார் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அவருக்கு கொடி நடப்படும். அந்த கொடியினுடைய உயரம் அவருடைய மோசடி எந்த அளவுக்கு இருந்ததோ, அவர் மோசடி துரோகம் எவ்வளவு இருந்ததோ அவ்வளவு பெரிதாக அந்த கொடி இடப்படும், அவர் அடையாளம் இடப்படுவார். அவரை வைத்து எல்லா மக்களும் அறிந்து கொள்வார்கள், இவர் மோசடிக்காரர், உலகத்தில் வாழும்போது இவர் நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார், மோசடி செய்திருக்கிறார் என்று எல்லா மக்களும் நாளை மறுமையிலே அறிந்து கொள்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்ப அடியார்களுக்கு மத்தியிலும் என்ன செய்யணும்? நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அப்ப இது இந்த ஒரு வகையில. இன்னொரு வகையில கொடுக்கல் வாங்கல், வியாபாரங்கள், அதுல இது இன்னைக்கு இந்த விஷயங்கள்ல இன்னைக்கு பெரும்பாலும் இன்னைக்கு எதை நம்பி எந்த பொருளையுமே வாங்க முடியாத ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்காக வேண்டி வாங்காம இருக்கும் போது இல்லை, வாங்கிதான் ஆக வேண்டும். ஆனால் என்ன எல்லா இடத்திலும் எந்த இடத்திலும் நம்பிக்கை நம்பி ஒரு ஆனால் அதுல ஏதோ கலக்கிறாங்க, அது உண்மையான எண்ணெயா இல்லையா, இதுல ஏதாவது லிக்விட் கலக்கிறது, இது ஏதாவது இந்த மாதிரியான கலப்படங்களை கலந்து அதனுடைய உண்மைத்தன்மையை போக்கிறது. இப்படியான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கே எச்சரிக்கை செய்து விட்டார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானத்து குறித்து ரெண்டு விஷயத்தை சொன்னார்கள். அந்த ரெண்டுல ஒரு விஷயத்தை நான் பார்த்து விட்டேன், இன்னொரு விஷயம் கண்டிப்பாக பின்னால நடக்கும் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொன்னார்கள். அதில் ஒன்று என்ன? ஒன்று, அமானிதம் பாதுகாக்கப்படும். அதாவது ஒரு விஷயத்தை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இயற்கையாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் இந்த அமானத்தை பாதுகாக்கிற அந்த ஒரு குணத்தை தந்திருக்கிறான். இயற்கையாகவே எல்லா மனிதரிடத்திலும் அவன் பிறக்குகின்ற பொழுது அவனுடைய இயற்கையாகவே அவனுடைய உள்ளத்தில் இருக்கிறது நம்பிக்கைக்குரியவர், இவர் நம்பகமான ஒரு ஆள் அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கிறதே அல்லவா, அது இயற்கையாகவே அல்லாஹ் தந்திருக்கிறான். அதற்கு பின்னால அதை குரானிலே ஒரு மனிதன் பெற்றுக்கொள்வான், அதற்கு பின்னால் ஹதீஸின் மூலமாக ஒரு மனிதன் பெற்றுக்கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி நான், அவங்க ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்றாங்க, அதே மாதிரி நான் அடைந்து கொண்டேன். இயற்கையாகவே நம்பகத்தன்மை இருந்தது, அதற்கு பின்னால் அல்லாஹும் அதை பற்றி குரானில் சொல்லிட்டான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்ந்து காட்டி விட்டு சொல்லியும் விட்டு சென்று விட்டார். இந்த ஒரு செய்தியை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது செய்தியாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இரண்டாவது விஷயம், நான் இந்த நம்பகத்தன்மை அகற்றப்படுவது சம்பந்தமாக சொன்னார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே மனிதன் இரவிலே தூங்கி எழுவான். காலையில் எழுகின்ற பொழுது அவனுடைய உள்ளத்தில் இந்த நம்பகத்தன்மை அகற்றப்பட்டு ஒரு கரும் புள்ளி அளவுக்கு அவனுடைய உள்ளத்திலே விழுந்துவிடும், அவனுடைய உள்ளத்திலே பதியப்பட்டு விடும். அடுத்த நாள் ஆகும், அது அப்படியே இன்னும் கொஞ்சம் பெருசாகும், இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். இப்படியாக அவனிடத்துல இந்த அமானிதம் பாதுகாக்கப்படுதல் அப்படிங்கிறது அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யப்பட்டுரும். ஏதாவது ஒரு நம்ம ஊர்ல ஏதாவது ஒரு மனிதர், நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் இருக்கிறாரா, எங்கேயாவது இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சு இந்த இடத்துல, இந்த ஊர்ல, இந்த ஊர்ல, இந்த தெருவுல, இந்த வீட்டுல அந்த மனிதர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று சொன்னார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. நிச்சயமாக பெருமானார் சொன்னார்கள், அது நடக்கும் என்று அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள். இந்த ரெண்டாவது விஷயத்துல இன்னைக்கு பெரும்பாலும் அதைகளை பார்க்கலாம். நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள், நம்பகத்தன்மை உள்ளவர்கள் என்பது ரொம்ப அரிதாகிவிட்ட ஒரு காலம். வாங்குகின்ற பொருள்களிலிருந்து, கொடுக்கல் வாங்கலிருந்து, கடன் போன்ற பரிமாற்றங்களிலிருந்து அத்துணை அமானிதங்களிலும் சர்வசாதாரண மனுஷன் சொல்லிட்டு போயிடறான், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு தர்றேன், ஒரு வாரத்தில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் அவனால் நிறைவேற்ற முடியவில்லை, அமானிதத்தை பாதுகாக்க முடியும். இது மாதிரி ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலுடைய நிறைய விஷயங்கள் நாம் என்ன செய்கிறோம், சாதாரணமாக எடுத்துக்கிறோம் இந்த பண்பை. ஆனால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அழுத்தமாக நிறைய இடங்களிலே சொல்லப்பட்ட செய்தி இந்த அமானத்துங்கிறது. அதனாலதான் அந்த விஷயங்கள் ரொம்ப ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவசியமான ஒரு பண்பாக, அவனுக்கு வெற்றியை தரக்கூடிய, அவனுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஒரு பண்பாக இந்த அமானத்தை பாதுகாத்தல் அப்படிங்கிற பண்பு இருக்கிறது அல்லவா, இது இடம்பெற செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹும் ரசூலும் என்ன செய்கிறார்கள், நமக்கு இந்த ஹதீஸ் குர்ஆன் வாயிலாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். அருமையானவர்களே, அதை பாழ்படுத்துகின்ற பொழுது நீங்கள் கியாமத்து நாளை எதிர்பாருங்கள் என்றும் இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள்.
ஹதீஸ்ல எப்ப அமானிதங்கள் எல்லாம் அது வந்தது என்று சொன்னால், அப்படிப்பட்ட காலத்தை நீங்க பார்த்தீங்கன்னா கியாமத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொள்ளுங்கள், உலக அழிவை நீங்கள் எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி மறுமையினுடைய இதற்கு மோசடி, நம்ம இதுக்கு நம்பகத்தன்மையில சாதாரணமாக நடந்துக்கிட்டோம்னு சொன்னா அதனுடைய விளைவுகள், அதனுடைய தண்டனைகள் பயங்கரமானதாக இருக்கும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற சஹாபி அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நான் கேட்டேன், இது மாதிரி நாளை மறுமையில ஒரு மனிதர் கொண்டு வரப்படுவார், மோசடி செய்த ஒரு மனிதர், நம்பகத்தன்மை அவர் மீது மக்கள் எல்லாம் வைத்தார்கள், ஆனால் அவர் மோசடி செய்து விட்டார், அந்த நம்பிக்கைக்குரியவராக அவர் நடக்கவில்லை. உண்மை, நீ இந்த மாதிரி மோசடி செஞ்சுட்ட, இந்த மாதிரி ஏமாத்திட்ட, இப்ப அந்த அமானத்தை நிறைவேற்று என்றெல்லாம் சொல்லுவான். அந்த அடியான் கேட்பான், யா அல்லாஹ், இப்ப போய் எப்படி நான் அதை நிறைவேற்றுவது, நான் திரும்ப உலகத்துக்கு போக முடியாது, இப்ப எப்படி நிறைவேற்றுவது திரும்ப கேட்பான். திரும்ப அல்லாஹ் தாலா, நீ உலகத்துல அமானத்தை மிஸ் பண்ணில, மோசடி செஞ்சில, அதை இப்ப நிறைவேற்று என்று அல்லாஹ் சொல்லுவான். அவன் திரும்ப அந்த அடியான், யா அல்லாஹ், இப்ப எப்படி நான் நிறைவேற்றுவது, இப்படியாக மூன்று தடவை சொல்லப்படுவான். இறுதியிலே மலக்குகளுக்கு கட்டளையிடப்பட்டு ஹாவியா என்ற நரகத்திலே இவனை தூக்கி போடுங்கள் என்று சொல்லப்படும். அவனை தூக்கி அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி மலக்குமார்கள் தூக்கி போடுவார்கள். அவன் நரகத்தினுடைய ஆழம் வரைக்கும் செல்லுவான். ஆழத்திற்கு சென்ற பின்னால் அவன் அமானிதமாக அவனிடத்திலே கொடுக்கப்பட்ட பொருளை பார்ப்பான், அங்கே கண்டுகொள்வான். சரி, இதை எடுத்துட்டு போய் நாம அந்த மனுஷன்ட்ட கொடுத்துருவோம்னு சொல்லி எடுத்துக்கொண்டு மேலே வருவான். அவனால் வர முடியாது, அவனால் வர முடியாது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவ்வளவு கடுமையான தண்டனைகளும் நாளை மறுமையிலே நம்மை அல்லாஹ் படம் விட்டு காட்டுகின்ற சூழ்நிலைகளும் எதற்கு ஏற்படும் என்று சொன்னால், நாம் உலகத்திலே மறைவாக செய்து கொண்டிருக்கிற, உலகத்திலே நாம் அல்லாஹ்வுக்கு தெரியாது, யாரும் பார்க்கல, மனிதர்கள் யாரும் பார்க்கல என்று நாம் தைரியத்தோடு செய்து கொண்டிருக்கிற பல்வேறு விதமான மோசடிகளும் நம்பிக்கை இழப்புகளும் நம்பிக்கை துரோகங்களும் நாளை மறுமையிலே இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அருமை நாயகம் நாம் வாழ்கின்ற காலகட்டத்திலே ஒரு நம்பிக்கையாளராக நாம் வாழ்வதுதான் ஒரு மூமியினுடைய உயர்ந்த பண்பு. நம்ம நிறைய இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் மூமியினுடைய பண்பு அப்படின்னு சொல்லி, நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் அல்லாஹ் பட்டியல் போடுறானோ அந்த பட்டியலெல்லாம் எடுத்து பாருங்களேன், அதுல ஒரு பண்பு தொழுவாங்க அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும், அவங்க சக்காத்து கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கும், நம்பிக்கைக்குரியவராக இருப்பார், அமானிதங்களை பேணக்கூடியவராக இருப்பார், உண்மையாளராக இருப்பார், நேர்மையாளராக இருப்பார் என்றுதான் அல்லாஹ் பண்பாடுகளைத்தான் அல்லாஹு தாலா முஃமினுக்கு உரித்தான அதிக பண்பாடுகளாக, அதிக விஷயங்களாக, வெற்றியடைந்த முஃமினுக்கு உண்டான இலக்கணமாக அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். அதனால முஃமினை பொறுத்தவரை நம்ம அஹ்லாக்குகளை நாம நிறைய மாற்றணும், நிறைய நம்ம சரி செய்ய வேண்டியது இருக்கிறது. இபாதத்து விஷயத்திலும் அல்லாஹ்வை பயந்து நடக்கிற விஷயத்திலும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் சரியான முறையில் அதை பேணி பின்பற்ற வேண்டும். அதே சமயத்தில் அடியார்களுக்கு மத்தியிலே பொது வாழ்க்கையிலே நாம் பேணப்பட வேண்டிய நல்ல ஒழுக்கங்களும் அஹ்லாக்குகளும் நம்மை மாற்றிக்கொண்டு நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக. நாம் வாழுகின்ற காலங்கள் எல்லாம் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுடைய அச்சப்பட்டு நாளை மறுமையிலே அவனுடைய விசாரணைக்கும் நாளை மறுமையிலே அவனுடைய நரகத்தினுடைய கடுமையான தண்டனைக்கும் பயந்து வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, வெளியிலே ஒரு மனிதர்.